என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன் எல்லாம் இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் நோடிய பூல் கோபால் பாத் லாஷ் பண்ண ஸ்கின் பாயலனா போகுது ஆஸ்திரேலியா கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டது தெரியுமா நான் கமான் கமாண்ட் கேரியர் ஊட்ரி கண்டிஷன் நம்பர் டூ ரெண்டு கூட நீ துவைக்கல கண்டிஷன் நம்பர் என்ன படி பாத்து நிக்கிற மூணு பேபி கேட் பண்ணு இந்த பேபிஸ் இல்ல அந்த பேபிஸ்

உசுருள்ள வரைக்கும் உத்தமரா வாழ்ந்தபோது எங்க தாத்தா இவருங்களா ஆமா இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி பாப்போம் உனக்கு வேலை செய் ஆல் இந்தியா ரேடியோ நேயர் விருப்பம் ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்ட சுற்றம் என்ன

அபையனங்க வெடுவா வெடுவா வெம்மா வாங்க ஆ ஆடிங்க ஓஹோ हाय புஜ்ஜி டार्लिंग இயலகேப்படி நெகே சென்னியே செல்பொதினாலே பொயிலமேல உம்கமாயானதினாலே கன்வஜெந்தன் வீதியோ தே கொண்டதினாலே காரியம் நிறைவேறும் என்றன் ஜென்னத்தை கொள் ஹை கோபால் தலுப்பா முன்னாடி போதும் போபால் ரௌபணி இருக்கா பண்ணுங்க சார் பில்லகில் காதுக்கு எந்த விட்டியா ரெண்டு நாள் சரியா கேட்கல எப்பவும் கேட்காதுங்க நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க காத கொஞ்சம் வசமா காட்டுங்க ஐ லவ் யூ நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நல்ல மன புரிந்தேன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கையா ஒரு வாழ்க்கையா

இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்புல போய் கல்ல குடைக்கிறது பழகங்க நாத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சு போட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க எனக்கு தாங்க முடியலைங்க பிடிச்ச தூணில் கட்ட போட்டங்க கட்டெல்லாம் அவுத்து விட்டு நான் இல்லாத நேரத்துல குரட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறைச்சிருக்காங்க சாமா ஆமா வாயில என்ன இவ்வளவு பெரிய பாஸ்திரி குப்புரம் விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க ஓ மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமா பத்து நாள் இங்க இருக்கணும் பத்து நாள் ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கண்ணு கேட்கிறாளுங்க வா நான் சென்ஸ் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா